Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ முக்கியமான வீடியோ, தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம திருநெல்வேலியில் ஹெலிகாப்டர் ரைடு வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதில் வந்து நம்ம ஒரு பார்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம ஃபுல்லாக அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னா இன்றைக்கி அங்கே ஒர்க்கு அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். அப்போது ஒரு கமெண்ட்டு, உங்களுக்கே தெரியும், நம்மள்கிட்ட ரெகுலராக ஆர்டர் போடுறவங்களுக்கு யார் ஆர்டர் எடுக்கிறாங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் இல்லைங்கிறதும் உங்களுக்கு தெரியும். வீடியோ போடுறது, அப்புறம் சம்டைம்ஸ் அந்த சில நேரங்களில் அந்த ஃபோனை வாங்கி நானும் பேசுவேன். ஒரு சிஸ்டர் வந்து லக்ஷ்மி கிருஷ்ணா அப்படிங்கிற ஐடியிலேருந்து உங்ககிட்ட ஆர்டர் போட்டால் எப்போ வரும் பார்சல், தேர்ஸ்டே பே பண்ணேன் பட் இப்போ வரைக்கும் வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் அதுக்கு ரிப்ளை கொடுத்தேன், சாட்டர்டே சண்டே பார்சல் சர்வீஸ் இல்லை. ஆல்ரெடி நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். என்கிட்ட ஆர்டர் போடுறவங்க தயவுசெய்து என்னோட வீடியோ கொஞ்சம் பாருங்கள், அப்போ தான் என்னோட இது உங்களுக்கு புரியும். ஒரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் போட்டிங்கன்னா நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன். சிஸ், சாட்டர்டே சண்டே வந்து பார்சல் சர்வீஸ் இல்லை, நான் உங்கள்கிட்டயே சொல்லியிருக்கேன் பார்சல் போட மாட்டேன் அப்படின்னு. அது ஏன்னு நான் சொல்லியிருக்கேன். சாட்டர்டே போட்டோம்னா மிஸ் ஆயிரும், டேமேஜ் ஆயிரும், அதனால் அப்போ வந்து நீ சிஸ் சர்வீஸ் இல்லை சிஸ், நீ அப்போது நீங்கள் ஆர்டர் பண்ணி ஃப்ரைடே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே இன்னையோட சேர்த்து 4 நாள் ஆகுது. 1 வீக்கு கூட ஆகலை சிஸ்டர், அதுக்குள்ளே இப்படி கேட்குறீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்டாஃப் ரிப்ளை பண்ணுவாங்க. ரொம்ப அவசரம் அப்படின்னா எங்ககிட்ட ஆர்டர் போடாதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இது வந்து அவங்கள ஹர்ட் பண்ணணுன்னோ இல்லை அவங்கள மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லணுன்னோ இல்லை கோவமாவோ நான் சொல்லவே இல்லை. நார்மலாக இப்போ நான் எப்படி சொல்கிறேனோ அப்படி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை ஏன் வந்து அவங்க தப்பாக எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லியிருக்காங்க, you have to tell your responsibility, okay, I am not get free, I am paid for you, change your attitude அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இது உண்மையில சொல்கிறேன், இது வந்து எனக்கு பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்கிறாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து நான் ஒன்றும் ஃப்ரீயாக வாங்கலை, உங்ககிட்ட பே பண்ணி வாங்குறேன்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்காண்டி நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, இது என்னோட ஓன் ப்ராடக்ட் இல்லை, நான் இன்னொரு கம்பெனிலேருந்து வாங்கி உங்களுக்கு சேல் கொடுக்குறேன். என்னோட ஷாப்பில் நான் சேல் வச்சுருக்கேன், நீங்கள் உங்களுக்காண்டி நான் ஆன்லைனில் அனுப்புகிறேன், ஓகேங்களா. இது நம்மளோட ஓன் ப்ராடக்ட் இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து நான் பே பண்ணியிருக்கேன், நீ எனக்கு நான் வந்து ஃப்ரீயாக ஒன்றும் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, ஒரு 350 ரூபா க்ரீமுக்கு பே பண்ணியிருக்கீங்க. 350 ரூபா நீங்கள் வந்து என்கிட்ட இதை சேஞ்ச் your ஆட்டிடியூட்னு சொல்லியிருக்காங்களா, சேஞ்ச் பண்ண வேண்டியது என்னைய அல்ல, உங்களை தான். நீங்கள் தான் பண்ணிக்கணும். ஏன்னா நான் கரெக்டாக போயிட்டுருக்கேன், கரெக்டாக தான் இருக்கேன். அப்படி இருக்க போய் தான் என்னைய வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து ஆர்டர் போட்டு நிறைய ப்ராடக்ட் வாங்கியிருக்காங்க. என்னைய பிடிக்கும்னு சொல்லிட்டு நேர்லலாம் வந்து பார்க்குறாங்க. எனக்கு தெரியும் நான் பர்ஃபெக்டாக இருக்கேன், நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் கரெக்டான வழியில தான் போயிட்டுருக்கேன். நான் எதுக்கு என்னோட ஆட்டிடியூட் சேஞ்ச் பண்ணணும் சொல்லுங்களேன்? நேர்மையாக இருக்கிறவங்க எதுக்கு மாற்றிக்கணும் அவங்கள? கரெக்டாக நேர்மையாக இருக்கிறவங்க வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் மாற்றிக்கணும்? நீங்கள் சொன்னால் நான் மாற்றிக்கணுமா? ஃப்ரீயாக வாங்கலை, பெய்ட் ஃபார் யூன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் எனக்கிட்ட 350 ரூபா பே பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அடிமை கிடையாது. நீங்கள் என்ன வேணால் எப்படி வேணால் பேசலாம், எல்லாத்துக்கும் ஓ சரிங்க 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 அப்படின்னு போகிற அளவுக்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்க. சேம் அதே மாதிரி நான் வந்து இன்னொரு கம்பெனிலேருந்து காசு கொடுத்து அதை வாங்கி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் 10%, 15%, 20%ன்னு எனக்கு வந்து வச்சு கொடுப்பாங்க. அந்த இதில் வந்து வாங்கி உங்களுக்கு நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். இதில் பெருசாக எனக்கு ப்ராஃபிட் கிடையாது, உண்மையே இதுதான். நீங்கள் எங்கே வேணால் போய் டீட்டெயில் விசாரிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் 10%, 5% கூட இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஐப்ரோ ஆயில் அந்த மறு ஆயிலாக இருக்குது தெரியுமா, 5 ரூபா கம்மியாக கொடுப்பாங்க எனக்கு. எங்கே வேணால் போய் விசாரிச்சுக்கோங்க. 5 ரூபாயில என்ன கிடைக்கும் ஒரு மறு ஆயிலில், ஒரு ஐப்ரோ ஆயிலில் சொல்லுங்களேன். இதை வந்து நான் எதுக்கு என்னோட இதை வச்சு நான் சம்பாதிச்சு வந்து பங்களா கட்ட போகிறது இல்லை, ஆடி கார் வாங்க போகிறது இல்லை, சரிங்களா? இது வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு நல்ல ப்ராடக்ட் நம்ம கொடுக்குறோம். அப்புறம் வந்து அதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு நிறைய பேர் எனக்கு நிறைய நிறைய கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதை கேட்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு மன திருப்திக்காண்டி பண்ணிகிட்டு இருக்கேன். என் மூலமாக ஒரு 4-5 பேர் பயனடைகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். மணிக்காக பண்ணலை. மணிக்காக பண்ணனா எனக்கு ஆல்ரெடி நிறைய வேலை இருக்குது, நிறைய பிஸ்னஸ் இருக்குது. நான் அதை பார்த்தாலே எனக்கு போதும். நான் சம்பாதிக்கிறேன், என் வாழ்க்கைக்கு நடத்துறதுக்கு போதும். இதை பார்த்து தான் வந்து நான் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சேஞ்ச் பண்ண வேண்டியது உங்களோட ஆட்டிடியூட். நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அடிமை கிடையாது, சரிங்களா? அது இன்னொன்று என்னென்னா, எனக்கு இந்த பழக்கம் பிடிக்கவே பிடிக்காது. நம்ம வந்து நான் நிறைய என்னோட லைஃப்பில் வந்து பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன், கிராஸ் பண்ணி வந்திருக்கேன். ஒரு பணக்காரங்களாக இருக்கட்டும், ஒரு நிறைய படித்த ஒரு போஸ்டிங்கில் இருக்கவங்களா இருக்கட்டும், மற்றவங்கள மதிக்காமல் நடந்துக்கிறது, சீப்பாக பார்க்குறது, கஷ்டப்பட்டவங்கள அப்படிலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எனக்கு வந்து என்னையை பொறுத்தவரையும் எல்லாரும் சரி சமம், ஒன்று தான். பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், ரோட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாரா பெரிய படித்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே எனக்கு மனுஷங்க மனுஷங்க தான், ஈக்குவல். எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கணும், ஒரே மாதிரி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். எனக்கு எல்லாருமே ஒன்று தான். எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன். என்கிட்ட வந்து 350 ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்கினாலும் சரி, 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, எனக்கு ஒரே மாதிரி தான். கஸ்டமர் வந்து ஒன்று தான். நீங்கள் பே பண்ணீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்கிட்ட என்ன வேணால் பேசலாம், என்ன கொஸ்டின் வேணால் கேட்கலாம். நான் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்கும் போதெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் நான் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அது உங்களுக்கு அவசரம் அப்படின்னா அது நீங்கள் என்கிட்ட ஆர்டர் போடாதீங்க. ஏன்னா என்னால் உடனே அனுப்ப முடியாது. நம்மக்கிட்ட ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா நான் உடனே அனுப்பிடுவோம். அதுவும் இல்லாமல் இல்லை அப்படின்னா வந்தோடனே தான் அனுப்ப முடியும். ஒரு சில பேர் 4-5 ப்ராடக்ட் ஆர்டர் போடுவாங்க, அதில் 4 இருக்கும், 1 இருக்காது. அந்த ஒன்றுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அது அந்த மாதிரி டிலே ஆகும் சில டைம்ஸ், அந்த மாதிரி தான் ஆகும். அப்புறம் வந்து லீவ் வரும். சாட்டர்டே சண்டே நாங்கள் பார்சல் போட மாட்டோம். ஏதாவது கவர்மெண்ட் லீவ் வருதுன்னா அதுக்கு மொதல் நாள் போட மாட்டோம். பார்சல் கொஞ்சம் டேமேஜ் ஆயிரும், மிஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது, நிறைய ஆயிருக்கு. அதனால இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் நாங்கள் போடுவோம். வந்து அப்படி எங்ககிட்ட ஆர்டர் போடும்போது உடனே அனுப்புகிற மாதிரி இருந்தால் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். சிஸ்டர் இன்றைக்கி உங்களுக்கு ரெடியாக இருக்குது, நாங்கள் இன்றைக்கே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுறோம், இல்லை நாளைக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இது கேஷுவலாக எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது காமன். நீங்கள் அவசரம் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் போடாதீங்க. ஏன்னா நீங்கள் என்ன மீன்னா, நீங்கள் வந்து ஒரு வேளை எங்கேயாவது ஊருக்கு போகலாம். நம்மக்கிட்ட நிறைய பேர் ஆர்டர் போட்டவங்கள நான் ஃபாரின் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஊருக்கு போகிறேன்னு சொல்லி வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் நாளைக்கு ஊருக்கு போகிறீங்க, 2 நாள்ல ஊருக்கு போகிறீங்க, 2 நாளுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற அவசரம் இருந்தால் ஆர்டர் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது சொல்லுங்களேன். சேஞ்ச் நீங்கள் சொன்னால் நான் என்னை மாற்றிக்கணுமா சொல்லுங்களேன்? நான் யாருக்காண்டியும் என்னை எதுக்காண்டியும் மாற்றிக்க மாட்டேன், சரிங்களா? இப்படி முதல்ல இன்னொருத்தவங்களுக்கு வந்து நீங்கள் ரூல்ஸ் போடாதீங்க. ஒருத்தங்களை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க, நான் உங்களை சொன்னால் நீங்கள் மாற்றிப்பீங்களா சொல்லுங்களேன்? இப்போ யாரும் யாரையும் மாற்றிக்கோன்னு சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அது மாதிரி ஒருத்தங்கள்ட்ட வந்து ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குகிறோம், அதுக்காண்டி நான் என்ன கேள்வி கேட்டாலும் நானும் தான் வாங்குறேன் ஒரு இடத்துலேருந்து பொருள், லட்சக்கணக்கில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி மட்டுமே நாங்கள் 60,000க்கு இது பொருள் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம் பேமெண்ட் பண்ணிவிட்டு. அவங்கக்கிட்ட போய் நான் 1008 கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. இப்போ பேமெண்ட் ஆர்டர் போடுவோம், பேமெண்ட் அவங்க சொல்லுவாங்க, நான் அங்கேருந்து சென்ட் பண்ணுவேன், அவ்வளோதான், சிம்பிள், முடிஞ்சு போச்சு. இதுக்காண்டி நான் வந்துட்டு 60,000 ரூபாய்க்கு நான் பொருள் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு அப்படின்ட்டு நான் கேட்க என்ன வேணால் கேட்கலாமா? நீங்கள் கேட்குற மாதிரி சொல்லுங்களேன். அப்படி கிடையாதுங்க. எல்லாருமே மனுஷங்க மனுஷங்க தான், சரிங்களா? எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான மரியாதையை கொடுங்க. முதல்ல அடுத்தவங்களை போய் நீங்கள் மாற்றிக்கோங்கன்னு சொல்கிறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. அவங்கவுங்களுக்கு தெரியும், அவங்கவுங்க லைஃப்பில் வந்து 1008 இதுகள் கஷ்டங்கள் நிறைய பட்டு தான், நிறைய அடிபட்டு நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் அவங்க எப்படி இருக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும், அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட அனுபவத்தில் அவங்கவுங்க அவங்களாவே இருந்துக்கட்டும். யாரும் யாரையும் மாற்றிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அதை சொல்ல வேண்டிய அவசியமும் யாருக்கும் இல்லை. ஃபஸ்ட்டு இப்படி சொல்லாதீங்க. இதுவே வந்து உங்களுக்கு என்னைய பிடிக்கலையா இருக்கட்டும், என்கிட்ட ஆர்டர் போடாதீங்க. உங்க அதை தான் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட நான் வந்து உங்கள்கிட்ட கம்பல் பண்ணலை, என்கிட்ட ஆர்டர் போடுங்க, என்கிட்ட வாங்குங்க அப்படின்னு சொல்லலை. எவ்வளோ பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க தெரியுமா, ப்ராடக்ட் வாங்கிட்டு எனக்கு இத்தனை வருஷமாக அந்த பிரச்சனை இருந்துச்சு, 15 வருஷமாக இருந்துச்சு, இப்போ இது சரியாக இருக்குது, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் எனக்கு கடவுள் மாதிரின்னு சொன்னவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அந்த ஒரு இதுக்காண்டி தான் நான் கொடுத்துட்ருக்கேன், இப்போவும் நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் பார்க்குற வேலைக்கு நீங்கள் நினைக்கிங்களா என்னன்னு தெரியல, கண்டிப்பாக நினைக்கலாம் க்ரீம் விற்றுட்டு மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு. கிடையாது. அது தவிர நிறைய வேலைகள் பார்த்துட்ருக்கோம், பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இது வந்து குட்டி ஒரு பார்ட்டு தான், சரிங்களா? இதை வந்து இந்த அவங்க கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்மளால் ஒரு ஒரு முடிஞ்ச ஒரு உதவி எதனாலும் இருக்கட்டுமே, காசு வாங்கிட்டு நான் கொடுக்கேன், அவ்வளோதான். அதுவும் ஒரு வகை உதவி தானே. அவங்க வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருப்பாங்க. எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி என்கிட்ட சொல்யூஷன் கேட்குறாங்க, நான் வந்து சொல்கிறேன், ப்ராடக்ட் கொடுக்குறேன், அதனால் அவங்களுக்கு வந்து சரியாகுது. அப்போ அது ஒரு நல்ல விஷயம், புண்ணிய காரியம்தான். அதனால் இதை நான் சந்தோஷமாக முழு மனசோட பண்ணிகிட்டு இருக்கேன், மணிக்காக இல்லை, சரிங்களா? காசுக்காக பண்ணணும் அப்படின்னா எனக்கு நான் வந்து எந்த வேலையும், எனக்கு கைத்தொழில் நிறைய இருக்குது, டெய்லரிங் தெரியும், பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன், பொட்டிக் ஷாப் வச்சுருக்கேன், சாரீ சேல் பண்ணிட்டு போயிடுவேன், ஜுவல்லரி சேல் பண்ணிட்டு போயிடுவேன், ஆல்ரெடி அதெல்லாம் வச்சுட்டு சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை ஏன் நான் பண்ணணும் சொல்லுங்களேன்? இவ்வளோ மைண்ட் ப்ரெஷர் இருக்கிறத எதுக்கு பண்ணணும்? நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இதை பண்ணும்போது நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி அழுதுருக்காங்க. இந்த பிரச்சனைனால என் ஹஸ்பண்ட் விட்டுட்டு இன்னொருத்தி கூட ஓடி போயிட்டான், இதனால் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட பேச மாட்டாங்க, இன்னொருத்தியை வச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய எனக்கு சொல்லி அழுதுருக்காங்க. எத்தனை ஊர்லேருந்து தெரியுமா? அந்த ஒரு காரணத்துக்காண்டி இந்த மாதிரி என்ன பண்ணுறேனே தெரியாமல் இருக்காங்களே அப்படிங்கிறது காரணத்துக்காண்டி தான் வந்து இப்போ வரைக்கும் நான் இதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு இடையில எத்தனையோ டைம் நான் ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சேன். வேண்டாம், இது வந்து எனக்கு ஓவர் மைண்ட் ப்ரெஷர் ஆகுது, டார்ச்சர் ஆகுது, டிப்ரெஷன் ஆகுது, டென்ஷன் ஆகுது, வேண்டாம் நிறுத்திடுவோம்னு நிறைய டைம் சொன்னதுக்கு கூட என்கிட்ட ஆல்ரெடி வாங்கினவங்க தயவுசெய்து இதை நிறுத்தாதீங்க, பண்ணுங்க, உங்களால் இத்தனை பேர் பயன்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி நிறுத்த மனசு வரும் சொல்லுங்களேன். நம்மளால் ஒன்று முடியுது, ஒருத்தங்களுக்கு ஒரு 4 பேருக்கு உதவி பண்ணுற இடத்துல இருக்கோங்கிற பட்சத்தில் அதை ஏன் நிறுத்தணும் சொல்லுங்களேன். என்னைய சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, சரிங்களா? நான் உங்களுக்கு அடிமை இல்லை, உங்கள் வீட்டு வேலைக்காரி கிடையாது. ஒரு காசு பே பண்ணிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு க்ரீம் தான் நான் தர முடியும். என்னைய உங்களுக்கு நான் ராஜி உங்களுக்கு அடிமைன்னு நான் எழுதி சைன் போட்டு தர முடியாது. நீங்கள் என்ன வேணால் என்னைய பேசிக்கலாம், என்ன வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம், நான் கேட்டுட்டு ஊன்ட்டு இருப்பேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எனக்கு ரூல்ஸ் போடுறது, ஆர்டர் போடுறது இதெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும்னா ஆர்டர் போடுங்க, நான் உங்களுக்கு ப்ராடக்ட் சென்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். உங்களுக்கு எனக்கு இருக்கிறது அவ்வளோதான், சரிங்களா? அதுக்காண்டி நீங்கள் வந்து வாங்கிட்டு நிறைய இது இதில் வந்து கொஞ்ச நாள் இதில் வந்து நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். க்ரீமை வாங்கிட்டு என்னை படாத பாடுபடுத்துவாங்க. அதனால நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ எப்படி பேசணும், எப்படி கஸ்டமர்கிட்ட நடந்துக்க எல்லாமே எனக்கு தெரியுங்க. தயவுசெய்து உங்கள் அட்வைஸ் வந்து எனக்கு தேவையில்லை. நான் வந்து டேரெக்டாக எல்லா நிறைய பேர் மாதிரி நான் வந்து அப்பா இருந்து அப்பா அம்மா வளர்ப்பில் வளர்ந்து வந்து சாப்பிட்டு வச்சு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து இப்படி வந்தவா இல்லை. ஒன்றுமே இல்லாமல் சின்ன வயசுலேயே அப்பாவை இழந்து சின்ன வயசுலேயே வேலைக்கு போனால் தான் சாப்பாடுங்கிற இடத்துல இருந்து வந்திருக்கேன். இந்த லெவலுக்கு நான் உழைச்சி நான் சாப்பிட்டு வந்திருக்கேன். அதனால எனக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு இந்த உலகத்தில் யாருக்குமே தகுதி கிடையாது. நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கோ, எனக்கு நீ இதை மாற்றிக்கோ அதை மாற்றிக்கோன்னு சொல்கிறதுக்கோ, அட்வைஸ் பண்ணுறதுக்கோ இந்த உலகத்தில் யாருக்குமே தகுதி கிடையாது. அவ்வளோ அடிகள், வலிகள், விதிகள் எல்லாம் பட்டு தாண்டி இந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக நின்றுட்டுருக்கேன். இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் கண்டிப்பாக நம்புறது வந்து நம்மளால் முடிஞ்சால் புண்ணிய காரியங்கள் செய்யணுமே தவிர பாவ காரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்து வந்திருக்கேன். அதனால தான் இப்பவும் இப்படி இருக்கேன் நான் நம்புகிறேன். கடவுளை நம்புகிறேன், நல்லதே செய்கிறேன், நல்லதே நினைக்கிறேன். அதனால தான் நான் இப்படி இருந்துட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் உங்களோட அட்வைஸை உங்களோட வச்சுக்கோங்க, சரிங்களா? எனக்கு உங்கள் அட்வைஸ் தேவையில்லை சிஸ்டர். Thank you. நன்றி, வணக்கம்.